முதல்வரால் திறந்து வைக்கப்பட்ட அறிவுசார் மைய நூலகம். நூலகத்தில் இடம்பெற்றிருந்த ஆதியோகி புகைப்படம். ஆதியோகி படம் திடீரென அகற்றப்பட்டதன் பின்னணி என்ன? தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேற்று கோவையில் ஆடிஸ் வீதியில் மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டிருந்த நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் 20 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலைகளை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த அறிவுசார் மைய நூலகத்தில் இருக்கும் அலமாரிகளில் கோவையின் பாரம்பரிய சின்னங்கள், அடையாள சின்னங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் அதில் ஆதியோகி புகைப்படமும் இடம்பெற்றிருந்தது. இதனை கண்ட தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் அறிவுசார் மைய நூலகத்தில் வைக்கப்பட்டிருக்கும் ஆதியோகி புகைப்படத்தை உடனடியாக நீக்க வலியுறுத்தியிருந்தனர். மேலும் புகைப்படத்தை நீக்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரித்திருந்தனர். தற்போது தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினரின் கோரிக்கையை ஏற்ற அரசு ஆதியோகி புகைப்படத்தை அறிவுசார் மைய நூலகத்திலிருந்து நீக்கியுள்ளது. தங்களது கோரிக்கையை உடனடியாக செயல்படுத்திய அரசுக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.